அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசினியர்களுக்கு இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் கோடியை கொடுக்கும் ராகு கர்ம வினை நீக்கும் கேது ராகு மற்றும் கேதுவினுடைய இந்த சஞ்சார நிலையின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பு தனுசு ராசினியர்களை பொறுத்தவரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னீராசி சஞ்சார முறையே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படுகிறது இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் சூரியனும் சுக்கரனும் கடகராசியில் புதன் பகவானும் கனியில் கேதுவும் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில் தனசுராசனேயர்களுக்கு ராகு மற்றும் கேதுவை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவை வரைக்கும் பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரனே ராகு கேதுவானார் இது எப்படி நடந்தது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம் ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக இந்திரன் தனது சக்திகளை ான் இதை அறிந்த அசுரர்கள் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் துன்பத்திற்கு உள்ளாக்கினார்கள் இந்திரன் சாபம் வழங்கிய துர்வாச முனிவரை சந்தித்து சாப விமோச்சனம் வேண்டி நிற்க அவரோ நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்து அவரிடம் உனது சாபத்தை பற்றி கூறி விமோச்சனம் கேள் என்றார் துர்வாச முனிவர் சொன்னது போலவே இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் இயற்றினான் மகாவிஷ்ணுவிடம் தங்களை அசுரர்களிடமிருந்து காத்தருளுமாறு வேண்டிக் கொண்டான் திருப்பார் கடலை கடந்தால் அதிலிருந்து அமதம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் தெரிவியுங்கள் இதை கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள் அசுரர்களின் உதவியோடு பார் கடையும் பணியை துவங்குங்கள் என்றார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பார் எவ்வாறு கடைவது என்பதை இந்திரனுக்கும் தேவர்களுக்கும் தெரிவித்தார் இந்திரன் அசுரர்களை அழைத்து பார்க்கடலை கடையும் விஷயத்தை தெரிவித்தான் திருமால் குறிப்பிட்ட மந்திரமலையை தேவர்களும் அசுரர்களும் சேர்த்து தூக்கி பார்க்கடலில் நிறுத்தினார்கள் வாசகி என்ற மிகப்பெரிய பாம்பை அழைத்து அதை அம்மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள் பார்க்கடலை கடைய தேவையான மத்தும் கயிறும் தயாராகிவிட்டது திருமால் ஆணையிட பார்க்கடலை கடையும் பணி ஆரம்பமானது மிகுந்த சிரமப்பட்டு தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தார்கள் பார்க்கடலுக்குள்ளிருந்து காமதேனு என்ற பசு வெளியானது தொடர்ந்து கற்பக விருட்சம் வெளியானது பின்னர் உஜ்ஜஸ்ரவஸ் என்ற அதிசய குதிரை வெளிப்பட்டது தொடர்ந்து ஐராவதம் என்றொரு வெள்ளை யானை வெளிப்பட்டது பின்னர் பாரிஜாத மரம் வெளியானது இவற்றை தொடர்ந்து அப்சரஸ் என்ற பெயருடைய தெய்வ பெண்கள் வெளிப்பட்டனர் கடைசியாக தெய்வீக தன்மை கொண்ட தன்வந்திரி பகவான் கையில் அமுத கலசத்தை ஏந்தி வெளிப்பட்டார் இதனை கண்ட தேவர்களும் அசுரர்களும் மிக மகிழ்ச்சி அடைந்தனர் தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள் லட்சுமி தேவி வெளிப்பட்டால் லட்சுமி தேவி திருமாலோடு காட்சி இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருந்தார்கள் தேவர்கள் இதுதான் தக்க சமயம் என உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள் தன்வந்திரியின் கையிலிருந்து பறித்து கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள் அப்போதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு புரிந்தது உடனே அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டார்கள் உடனே திருமாலும் தேவர்களுக்கு உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுத்தார் மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்களில் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றார் தன்வந்திரியிடம் இருந்து தட்டி பறித்த அமுத பங்கிடுவதில் அவர்களுக்கு பெரும் சண்டை ஏற்பட்டது மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் இந்த அமுதத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் அருந்தினால் இதன் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றார் மோகினின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்ன ாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி தேவர்களை அழைக்க அவர்கள் வந்தார்கள் தேவர்கள் ஒருபுறம் அசுரர்கள் மற்றொருபுறம் அமர்ந்தார்கள் முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினால் அசுரர்களின் கவனமெல்லாம் மோகினியின் அழகில் கிடந்தது ஆனால் தேவர்களின் கவனம் முழுக்க முழுக்க அமுதத்தில் இருந்தது அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தால் மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்களுக்கு இந்த சூழ்ச்சி தெரியவில்லை அசுரர்களின் ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரன் மட்டும் மோகினியின் சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களை போல தனது உருவத்தை மாற்றிக்கொண்டு கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தான் அவனை கவனிக்காத மோகினி சுவர்பானுவிற்கும் அமிர்தத்தை வழங்க அவனும் அதை உடனடியாக அருகிவிட்டான் இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் என்பதை உடனடியாக மோகினிக்கு உணர்த்தினார் உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த மோகினி அமிர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையை கொண்டு ஸ்வர்பானுவின் தலையை துண்டித்தார் உடல் வேறு தலை வேறாக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் உயிர் பிரியாமல் இருந்தது அமிர்தத்தை உண்டதால் தலையும் அழியவில்லை உடலும் அழியவில்லை துண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின பாம்பின் உடலும் தலையும் கொண்டது ராகுவானது பாம்பின் தலையும் மனித உடலும் கேதுவானது இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன ஸ்வர்பானு செய்த தவறை சுட்டி காட்டிய மோகினி அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து வர்களுக்கு வழங்கினான் இதனால் ஸ்வர்பானுவின் மீது கோபம் கொண்ட அசுரர்கள் ஸ்வர்பானுவை தங்களுடைய கூட்டத்தில் சேர்த்து கொள்ளவில்லை வினோதமான உடல் அமைப்பை கொண்டதால் தேவர்களும் அவர்களை ஏற்க மறுத்தார்கள் ராகுவும் கேதுவும் வேட்டப்பட்டபோது போது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டானது கீழ்பரும் பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் ஏழு கிரகங்களும் ராசி சக்கரத்தின் வளம் வளமாக சுற்றி வருகின்றனர் ஆனால் ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் சுற்றி வருவதாக ஐதீகம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருபவர் ராகு ஆனால் அதற்கு நேர்மாறாக இதன் மீதும் ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது பேராசைப்படும் குணத்தை ராகுவிற்கு முற்றும் துறந்த முனிவரின் குணத்தை கேதுவிற்கும் கொடுத்து படைத்திருக்கிறான் இறைவன் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் சர்ப்ப பிரீத்திகளை செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகிச் செல்லும் என்பது ஐதீகம் இப்படிப்பட்ட ராகு மற்றும் கேதுவினுடைய கண்மீன மற்றும் கண்ணிராசி சஞ்சாரத்தின் காரணமாக தனுசு ராசிநேயர்களுக்கு அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்த கலத்திரஸ்தான அதிபதி மற்றும் தொழில்காரகன் புதன் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க ராசியான தனுசு ராசிக்கு புதன் மறைந்திருப்பது அனுகூலமான பலனை செய்யவே செய்யுங்க சனி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் நிலை கொண்டுள்ளதா எத்தனை துன்பங்கள் வந்தாலும் நிதானமான அணுகுமுறை சமாளிக்க விடலாங்க அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்குங்க பணிகள்ல உங்களுடைய திறமை பழிச்சிடுங்க வெளிநாட்டு யோகம் உண்டுங்க வெளிநாடு வேலை தேடுபவர்களுக்கு இப்பொழுது நல்ல காலம் கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் அனைத்துமே உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது தனுசுராசனியர்களுக்கு நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது போது திருநாகேஸ்வரம் அல்லது கீழ்பெரும்பள்ளம் ஆகிய திருத்தலங்களுக்கு சென்று ராகு மற்றும் கேதுவை வழிபடுவது எனற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும்